தற்பொழுது நம்முடைய செய்தியாளர் சரோஜ் கன்பத் டெல்லியிலிருந்து இணைந்திருக்கிறார். சரோஜ் கன்பத், பிரதமர் மற்றும் முதல்வரினுடைய சந்திப்பு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது? அரசு உயரதிகாரிகள் தமிழகத்திலிருந்து சென்றிருக்கிறவங்களும் இந்த சந்திப்புல இடம்பெற்றிருக்காங்களா? அதே போல பிரதமர் தரப்பில் யார் யாரெல்லாம் இருக்காங்க?
வணக்கம் தேவேந்திரன். இந்த சந்திப்பு வந்து முக்கியத்துவமான சந்திப்பு. பொதுவாக பிரதமர் வந்து தன்னுடைய இல்லத்தில் சந்திப்பார். இன்றைய தினம் அவர் அலுவலகத்திலும் சந்திக்கிறார். இப்போது 11 மணிக்கு தான் இந்த சந்திப்பு தொடங்கி இருக்கிறது. இந்த சந்திப்பின் போது முதற்கட்டமாக நிச்சயமாக பிரதமரும் முதலமைச்சரும் தனது அரசு நம்முடைய தலைமைச் செயலர், குறிப்பாக தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன், முதலமைச்சருடைய உதவியாளர் சாய்குமார் போன்றவர்களுடன் நிச்சயமாக சந்திப்பு இருக்கும். சந்திப்பு முதற்கட்டமாக வந்து தமிழக அரசு அதிகாரிகள் மற்றும் பிரதமருடைய அலுவலக அதிகாரிகளுடன் இந்த சந்திப்பு இருக்கும். பொதுவாக வந்து தமிழக அரசினுடைய பிரச்சனைகளை குறித்து தமிழக அரசு வந்து தமிழக அரசிற்கு மத்திய அரசு செய்ய வேண்டிய திட்டங்கள் மற்றும் உதவி தொகைகள் போன்ற விவகாரங்கள்லாம் நிறைய இருக்கிறது. அது குறித்து நிச்சயமாக தமிழக அரசு சார்பிலும் மத்திய அரசு சார்பிலும் பிரதமரும் முதலமைச்சரும் பேசுவார்கள். இந்த பேச்சுவார்த்தை நடக்கும். இந்த பேச்சுவார்த்தை தமிழக அரசினுடைய நீங்களே குறிப்பிட்ட மாதிரி இந்த மதுரை எய்ம்ஸ் திட்டம் மற்றும் பல்வேறு நிதி உதவிகள் வந்து தமிழக அரசுக்கு வழங்க வேண்டிய பாக்கி இருக்கிறது. ஸோ அது குறித்து நிச்சயமாக முதலமைச்சர் வந்து பிரதமரிடம் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு வலியுறுத்துவார். அதே சமயத்தில் இந்த சந்திப்பு வந்து நிச்சயமாக இது ஒரு அரசியல் சந்திப்பாக தான் நாம் கருதப்பட வேண்டியிருக்கும். முதல் கட்டமாக அதிகாரிகளோட சந்திப்பு நடந்த பின்னர் அடுத்த கட்டமாக வந்து முதலமைச்சரும் பிரதமரும் 1 to 1, அதாவது இருவரும் தனித்தனியாக பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தான் உடன் வந்து அமைச்சர், மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமாரும் உடன் சென்றிருக்கிறார். இது அரசியல் சந்திப்பாகவும் இருக்கும். ஏற்கனவே செய்திகள் வந்து கொண்டிருக்கிற மாதிரி ஏற்கனவே முதற்கட்டமாக முதல் ரவுண்டில் வந்து தமிழக அமைச்சர் வந்து வேலுமணி, தங்கமணி போன்றவர்களெல்லாம் வந்து இங்கு டெல்லியில் நிதியமைச்சரையும் பாதுகாப்புத்துறை அமைச்சரையும் முதற்கட்டமாக ஒரு ரவுண்டில் சந்தித்திருக்கிறார்கள். பொதுவாக தங்கமணியும் வேலுமணியும் வந்து சென்றால் என்றால் அதனுடைய அரசியல் அவர்கள் நிதியை கேட்டு வருவார்கள். ஆனால் அதில் அரசியும் பின்னலும் இருக்கும். அந்த அடிப்படையில் வந்து தற்போது இவர்கள் வந்து அந்த சந்திப்புகள் தொடர்ச்சியாகவே முதலமைச்சருடைய சந்திப்பு இருக்கும். காரணம், பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதற்கான ஆயத்த பணிகள் தொடங்க வேண்டியது இருக்கிறது. ஸோ இதில் வந்து எந்த விதமான அரசியல் அரசியல் வெளியே வந்து அதிமுகவும் பாஜகவும் தங்கள் தங்கள் விமர்சித்துக் கொண்டாலும் கூட இரு தரப்பும் இரு கட்சிகளுக்கும் ஒரு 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 பொதுவான ஒரு இருதரப்பு ஒரு புரிந்துணர்வு உண்டு. ஸோ அந்த அடிப்படையில் அவர்கள் கூட்டணி சேர்ந்தாலும் சரி, கூட்டணியில் சேராவில்லை என்றாலும் சரி, அதாவது ஒரு புரிந்துணர்வு அடிப்படையில் தான் இந்த அரசியல் நகர்வு இருக்கும். ஸோ அந்த அடுத்த கட்ட நகர்வுக்கு, அதாவது குறிப்பாக பாராளுமன்ற தேர்தலுக்கு அடியெடுத்து வைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்கும் இந்த சந்திப்பு இருக்கும். ஏற்கனவே அதிமுகவில் வந்து பல்வேறு விதமான தகவல் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் ஒரு முக்கியமான ஒரு தீர்வுகளுக்கு இந்த ஒரு சந்திப்பும் முதலமைச்சர் பயன்படுத்திக் கொள்வார்கள். ஸோ வந்து மதுரையுடைய எய்ம்ஸ் மட்டும் ஒரு காரணமாக இல்லை, மற்ற நிதியுதவி திட்டங்களும் ஒரு காரணமாக இல்லை, அரசியலும் இதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். ஸோ இந்த சந்திப்பு வந்து முக்கியமாக ஒரு பல்வேறு விதமான இரு தரப்புகளுக்கும் அவர்கள் வந்து எதிர்காலத்தை நோக்கி செல்வதற்கான ஒரு சந்திப்பாக இருக்கும். தேவேந்திரன்.
சரோஜ் கன்பத், பிரதமரினுடைய அலுவலகத்தில் தற்பொழுது இந்த சந்திப்பு நடந்துட்டு இருக்கிறத சொல்லியிருந்தீங்க. மேலும் இது ஒரு அரசியல் சந்திப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதா சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரியான தருணங்கள்ல குறிப்பா தமிழகத்திற்கு தேவையான நிதி உதவி மாதிரியான விஷயங்களின் போது கடிதம் எழுதப்படுவது ஒரு வழக்கமாக இருந்தது. தமிழக முதலமைச்சரின் தரப்பில் பிரதமருக்கு கடிதம் எழுதுவார்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி. அந்த வகைகளிலெல்லாம் மாறுபட்டு தற்பொழுது முதல்வரே நேரடியாக சென்று பிரதமரை சந்திப்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்பா பார்க்கப்படுது?
தேவேந்திரன், இந்த சந்திப்பின் போது நிச்சயமாக கடிதம் மட்டுமல்ல, முதலமைச்சர் தரப்பில் ஒரு மனு நிச்சயமாக கொடுக்கப்படும். அந்த மனுவில் வந்து தமிழகத்திற்கும் மத்திய அரசிற்கும் உள்ள எந்தெந்த விவகாரங்கள் குறித்து அவர்களுடைய கோரிக்கைகள் குறித்து நிச்சயமாக அந்த மனுவில் நிச்சயமாக இடம்பெறும். அந்த மனுவை நிச்சயமாக முதலமைச்சர் வந்து பிரதமரிடம் அளிப்பார். அந்த மனுவில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது நிச்சயமாக வந்து இந்த சந்திப்பிற்கு பின்னர் வந்து முதலமைச்சர் வெளியே வந்து நிச்சயமாக பத்திரிகையாளர்களிடம் அதை நிச்சயமாக பகிர்ந்து கொள்வார். ஸோ ஆனால் அந்த சந்திப்பு இருந்தாலும் முதலமைச்சர் பிரதமருடைய அலுவலகம் என்றாலும் கூட அரசியல் பேசக்கூடாது என்பதாக அர்த்தம் இல்லை. அரசு கவர்மெண்ட் பிசினஸோட அரசியல் நிச்சயமாக அரசியல் பிசினஸும் நிச்சயமாக பிரதமர் அலுவலகத்தில் நடப்பதற்கு எந்த தடையும் இல்லை. இருவரும் ஒருவருக்கொருவர் தனித்தனியாக பேசிக் கொள்ளும் போது நிச்சயமாக பல்வேறு விதமான விவாதங்களை வந்து இருதரப்பும் வந்து கலந்து கொள்வார்கள். தேவேந்திரன்,
சரோஜ் கன்பத், அரசியல் ரீதியிலான சந்திப்பா இது முக்கியத்துவம் பெற்றிருக்கிறதுக்கான காரணங்கள் என்னென்ன?
அதற்கு காரணங்கள் நிச்சயமாக வெளிப்படையானதுதான். இதற்கு வந்து ஏற்கனவே வந்து அதிமுகவில் வந்து பல்வேறு விதமான பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. அங்கே யார் எப்படி யார் யார் எந்த ரீதியில் எப்படி கூட்டணி சேர்கிறார்கள், தமிழகத்தினுடைய அரசியல் நிலைமை என்ன, தமிழகத்தினுடைய ஆளுங்கட்சியினுடைய மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கிறது, அதனுடைய ப்ராப்ளம், அதனுடைய பிரச்சனைகள் என்னென்ன சந்தித்துக் கொண்டிருக்கிறது, மற்றும் மத்திய அரசு வந்து எது போன்ற விஷயங்களை வந்து தமிழக அரசிற்கு உதவ வேண்டும், குறிப்பாக அதிமுகவிற்கு உதவ வேண்டும், அரசிற்கு எந்த அளவுக்கு உதவ வேண்டும் போன்ற விவகாரங்கள்லாம் நிறைய இருக்கிறது. அதுவும் பாராளுமன்ற தேர்தல் வந்து இன்னும் சற்று நேரத்தில் வந்து இன்னும் சற்று தினங்களில் வந்து பிரதமர் வந்து ஐந்து மாநில தேர்தலில் வந்து அவர் வந்து தீவிரமாக இருப்பார். ஸோ அடுத்த தேர்தல் முடிந்தவுடன் ஜனவரி மாதம் எடுத்துவிட்டால் பட்ஜெட் சீசன், அதாவது இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்துவிடும். அதன் பின்னர் நேரடியாக பாராளுமன்றத்திற்கு ஆயத்த பணிகள் தொடங்கப்பட வேண்டியிருக்கும். ஸோ இதனால் பிரதமருக்கும் ஒரு கால அவகாசம் இல்லை. இப்போது இருக்கிற கால அவகாசத்திற்கு தமிழகத்திற்கும் தமிழக அரசியல் சூழ்நிலைகளுக்கும் ஒரு உருவாக்க வேண்டிய சூழ்நிலை இருதரப்பிற்கும் உருவாகி இருக்கிறது. ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து இந்த இடைக்கட்ட காலங்களில் இதற்கான தயாராவதற்கான சூழ்நிலையில் இப்போது தயாராகி கொண்டிருக்கிறது. தேவேந்திரன்.